உள்ளது. இணைப்பு என்றதும் நமக்கு வடக்கு கிழக்கு இணைப்பு ஞாபகம் வராமல் இருக்க முடியுமா? இந்திய இலங்கை உடன்படிக்கையின் உறுப்புரை இரண்டில் கூறப்பட்டிருக்கும் சர்வசன வாக்கெடுப்பு ஏற்பாடு அடிக்கடி காஷ்மீரை ஞாபகப்படுத்துவதுண்டு. சர்வசன வாக்கெடுப்புக்கு ஏற்பாடு செய்வதும் பின்னர் அதனை காலவரையற்று இழுத்தடிப்பதும் ஒன்றும் புதிதல்ல என இதிலிருந்து படிக்கலாம். மவுண்ட் பேட்டன் பிரபுவின் தந்திரமும் இந்தியாவின் ஏமாற்று வித்தையும் அப்படியே இங்கு ஊடுருவி உள்ளதை பார்க்கிறோம். ஆனால் இலங்கையில் இது பற்றி அதிகம் அலட்டிக் கொள்ள வேண்டியவர்கள் சிங்கள மக்களே என நாம் நினைக்கலாம். அதுவல்ல முக்கியம். பிரச்சனையில் ஒரு தொடர்ச்சியை தக்க வைப்பதற்கு நாசுக்கான ஏற்பாடு இது என்பதை இந்திய இலங்கை உடன்படிக்கையை ஆதரித்தோரில் எத்தனை பேர் உணர்ந்திருந்தனர் என்பது தெரியவில்லை. இடைத்தேர்தல்கள் முதலில், பின்பு சர்சன சர்வசன வாக்கெடுப்பு என இலங்கை ஜனாதிபதி கூறியது முட்டாள்தனமாக அல்ல, காஷ்மீரிய அனுபவமே என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தேர்தலில் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொண்ட இந்தியா காஷ்மீரில் சர்வசன வாக்கெடுப்பை நடத்தவே இல்லை. முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதை கண்டறிய இலங்கை ஜனாதிபதி முதலில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்தி பார்க்க போகிறார் என்று அப்போது சொன்னார். சமரசங்கள் சரி வருமா? ஷேக் அப்துல்லாவும் நேருவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலிருந்து முரண்பட்டனர். இதன் விளைவு ஷேக் அப்துல்லா தொடர்ச்சியான சிறைவாசத்திற்கு உள்ளானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் முதலாவது தீவிரவாத குழு தோற்றுவிக்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி ஜே கே எல் எஃப் காஷ்மீரின் பூரண விடுதலையை கோரி போராடுகிறது. பங்களாதேஷ் உருவாகியதும் தன் கை ஓங்கிவிட்டதை அறிந்து இந்தியா சமாதான பேச்சுவார்த்தைக்கு பாகிஸ்தானை அழைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டில் ஒப்பமிடப்பட்ட சிம்லா உடன்படிக்கையின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வரையப்பட்ட யுத்த நிறுத்த எல்லைக்கோட்டை மதித்து நடத்தல், காஷ்மீர் சம்பந்தமான பிரச்சனைகளை பேசி தீர்த்தல், இறுதி தீர்வுக்காக சமாதான ரீதியிலான பேச்சுவார்த்தையில் ஈடுபடல் என்ற கடப்பாடுகளை இரு நாடுகளும் ஏற்றுக்கொண்டன. எந்த அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டைய தனது கடமைகளை இந்தியா தட்டி கழிக்க முயல்கிறதோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான் இன்று சிம்லா உடன்படிக்கையின் இந்த கடமைகளை அலட்சியப்படுத்துகிறது. ஆனால் இந்தியாவுக்கு இந்த உடன்படிக்கையை விட வேறு பற்றுக்கோடு எதுவும் இல்லை. இதுதான் தற்போதைய இழுபறி. எட்நூத்தி எழுபது மைல் நீளமான யுத்த நிறுத்த எல்லைக்கோட்டில் இரு நாடுகளுமே ஒவ்வொன்றும் இரண்டு லட்சம் படை வீரர்களை நிறுத்தி வைத்துள்ளன. ஐநா படைகளும் இங்கேதான் நிலை கொண்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஷேக் அப்துல்லா இறக்க அவரது மகன் ஃபாரூக் அப்துல்லா முதலமைச்சரானார். மாறி மாறி காங்கிரஸ் கட்சியுடன் தேர்தல் உடன்பாடு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்திரா காந்தியினால் தொடங்கி வைக்கப்பட்ட விவகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தியும் ஃபாரூக்கும் செய்த உடன்பாடு காஷ்மீரிய மக்களை வன்முறை பாதைக்கு தூண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் புதிய கட்சி பிறந்தது. தேர்தலில் நடைபெற்ற அப்பட்டமான மோசடியால் மிதவாத தலைமைகளே வேண்டாம் என்ற நிலை காஷ்மீரில் ஏற்பட்டுவிட்டது. அன்றைய தேர்தலில் புதிய கட்சியான முஸ்லீம் ஐக்கிய முன்னணியின் வாக்குப்பெட்டிகளுக்கு காவல் நின்ற இளைஞர்களைத்தான் இன்றும் இந்திய படையினர் பட்டியல் வைத்து தேடி வருகின்றனர். வன்முறைகள் வெடித்தன. பாகிஸ்தானில் பயிற்சி என்பது ரகசிய விடயமல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரியிலிருந்து அங்கு ஜனாதிபதி ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை மூவாயிரம் மக்கள் இறந்துள்ளதாக மனித உரிமைகள் நிறுவன அறிக்கைகள் கூறுகின்றன. நாற்பத்தி மூன்று போராட்டக் குழுக்கள் உள்ளதாகவும் அறியப்படுகின்றது. காஷ்மீரிய மக்களுடைய விருப்பு என்ன என்பதை அவர்கள் வெளிப்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலிருந்து இன்று வரை எவ்வித சந்தர்ப்பமும் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் தனிநாடாக போக விரும்புகிறார்களா? பாகிஸ்தானுடன் இணைய விரும்புகிறார்களா? அல்லது இந்தியாவுடனேயே தொடர்ந்தும் இருக்க இசைகின்றார்களா? எப்படி கண்டுகொள்வது? இந்த மக்களது சுயநிர்ணய உரிமை மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினால் மீறப்பட்டுள்ளது. இந்த நாட்டின் சர்வதேச செல்வாக்கு காரணமாகவே காஷ்மீரிய மக்களது சுயநிர்ணய உரிமை குரல் குரல் வழிக்கு வெளியே வர முடியாதபடி அமுக்கப்பட்டு வருகின்றது. ஒப்பந்தம், உடன்படிக்கை, வாக்குறுதி என்பவற்றால் ஏமாற்றப்பட்டுவிட்ட காஷ்மீரிய மக்கள் இன்று சிக்கலிலிருந்து விடுபட வழியறியாது குருதி காணிக்கை செலுத்துகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று செப்டம்பரில் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பேசுகையில் ஐநாவின் கவனத்துக்குரிய ஒரு விடயம் காஷ்மீர் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஐநாவின் செயலாளர் நாய நாயகத்தின் வருடாந்த அறிக்கையில் காஷ்மீர் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரியில் நான்கு லட்சம் மக்கள் காஷ்மீரிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று ஐநா கண்காணிப்பு குழு தலைவரிடம் ஒப்படைத்த மனுவில் தமக்கு பூரண சுதந்திரம் வேண்டும் என கேட்டிருந்தனர். ஆனாலும் ஹேஷுல் முஜாஹிதீன் போன்ற தீவிரவாத குழுக்கள் பாகிஸ்தானுடன் இணைவதை விரும்புகின்றன. இக்குழுவின் செல்வாக்கு தற்போது அதிகரித்து வருகிறது. இந்திய படையினரின் அத்துமீறல்கள் தனியாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயம். எல்லா விதங்களிலும் அந்நியமானவர்கள் என கருதப்படும் இவர்கள் காஷ்மீரில் கண்மூடித்தனமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளனர். சில நகரங்களையே கொளுத்தியுள்ளதாக அறிக்கைகள் கூறியுள்ளன. பாலியல் பலாத்காரம் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகின்றது. உல்லாச பயணம் வந்த கன்னடிய பெண் ஒருவரை படையினர் பலாத்காரம் செய்த கதை உலகறிந்த விடயம். ஆனால் வெளிவராமல் அமுக்கப்பட்டு விட்டவை ஏராளம். இந்த வரிசையில் அண்மைய ஆஸ்ரத்பால் பள்ளிவாசல் முற்றுகையும் அமைந்துள்ளது. ஹிஸ்புல் முஜாஹிதீன் என்ற கட்சியின் தீவிரவாத தலைவரை கைது செய்ய நடத்தப்பட்ட முற்றுகை இறுதியில் பிசுபிசுத்து விட்டது. அவர் பள்ளிவாசலுக்குள் இருந்தார் என்பதற்கு சான்றில்லை. எத்தனை நாளைக்கு குரல் வலையை நெரிப்பது? அடக்கப்படும் மக்களுக்காக வெளியிலிருந்து குரல்கள் எழுவதும் தவிர்க்க முடியாததே. கட்டுரை எழுதப்பட்டது டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி.